வங்கதேசத்தில் நடந்து வரும் மாணவர்கள் போராட்டம் எதிரொலி. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள சொந்த ஊர்களுக்கு பாதுகாப்புடன் வந்த மருத்துவக் கல்லூரி மாணவிகள் தமிழக அரசு தேவையான உதவிகளை செய்து தந்தது என தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தனர். வங்கதேசத்தில் முப்பது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டு மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் இந்த போராட்டம் கலவரம் வெடித்ததின் காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பலியானதினால் ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்க வங்கதேச ராணுவம் களமிறக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வங்கதேசத்தில் படிக்கச் சென்று இந்திய மாணவ மாணவிகள் மிகுந்த பதட்டத்துடன் காணப்பட்டனர். இது தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் தமிழக அரசு மூலம் வங்கதேசத்தில் மருத்துவம் படிக்கச் சென்று தவித்த தமிழகத்தை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது மாணவ மாணவியர் நேற்று பத்திரமாக திரும்பினர். இதில் கிருஷ்ணகிரி பகுதியை சேர்ந்த பிரீதா, ஸ்ரீநிதி, தக்ஷன்யா உள்ளிட்ட பனிரெண்டு பேர் பத்திரமாக வீடு திரும்பினார்கள். இதுகுறித்து வீடு திரும்பிய மாணவியர்கள் கூறுகையில், நாங்கள் அனைவரும் வங்கதேசத்தில் உள்ள ஸ்லேட் மகளிர் மருத்துவக் கல்லூரியில் படித்து வருவதாகவும், இதில் சிலர் மருத்துவம் முடித்துவிட்டு பயிற்சி மருத்துவராகவும் பணிபுரிந்து வருவதாகவும், இதேபோல எங்கள் கல்லூரியில் மட்டும் இந்தியாவை சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் கடந்த ஜூலை பதினேழாம் தேதி வங்கதேசத்தில் மாணவர்கள் கலவரத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்ற செய்தி பரவியது. இதன் விவரங்கள் கலவரங்கள் குறித்து முழுமையாக தெரிவித்ததற்குள் இணையதளம் முற்றிலும் முடங்கியது. மொபைல் உள்பட அனைத்து தொலைத்தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டது. நாங்கள் தங்கியுள்ள ஹாஸ்டலில் உணவு கூட வழங்கப்படவில்லை. உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் என்று மட்டுமே அறிவுறுத்தப்பட்டது. நாங்களே உணவு தயார் செய்தவாறு விடுதியில் தங்கியிருந்தோம். துப்பாக்கி சூடு கலவரம் கடந்த இரு நாட்கள் முன்பு கலவரம் தீவிரமடைந்ததை துப்பாக்கி சத்தம் மற்றும் கலவர வீடியோக்களை பார்த்து தெரிந்து கொண்டோம். எங்கள் பெற்றோரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதனால் பயத்துடன் இருந்த எங்களை விடுதி கல்லூரி நிர்வாகிகள் எவ்வளவு விரைவாக இங்கிருந்து செல்ல முடியுமோ செல்லுங்கள், நிலைமை மோசமாக உள்ளது என்றதும் மேலும் பதற்றமடைந்தோம். டிவியில் பார்த்த ஹெல்ப்லைன் எண்ணை தொடர்பு கொண்டு இந்திய வெளியுறவு தூதரக அதிகாரிகளிடம் பேசினோம். அவர்கள் உடனடியாக எங்கள் அனைவரையும் தொடர்பு கொண்டு பெயர் விவரங்களை மட்டும் கேட்டனர். அதன்பின் தமிழக அரசு உதவியோடு எங்களது பாஸ்போர்ட் விவரங்கள் முதல் விமான டிக்கெட் வரை அவர்களே ஏற்பாடு செய்தனர். கடந்த இருபதாம் தேதி மதியம் மூன்று மணி அளவில் ஸ்லேட் பகுதியில் இருந்து கிளம்பிய நாங்கள் கவுஹாத்திக்கு இராணுவ பாதுகாப்போடு அழைத்து வரப்பட்டோம். நேற்று முன்தினம் கவுஹாத்தில் இருந்து விமானம் மூலம் கிளம்பிய நாங்கள் சென்னை வந்தோம். எங்களை தமிழக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் வரவேற்றார். மேலும் எங்களுக்கு தேவையான உணவு, வாகன வசதி உள்ளிட்ட அனைத்தையும் ஏற்பாடு செய்து தாங்கள் வீட்டிற்கு வந்து சேரும் வரை தொடர்பு கொண்டு பேசி அனைத்து உதவிகளும் அமைச்சர் மற்றும் தமிழக அரசு செய்து கொடுத்தது. இதற்காக தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தனர்.